ॐ षण्मुखपतगेन भू नमः षण्मदपतगेन भू नमः ॐ षड्ग्रीवपतगेन भू नमः ॐ षट्क्रीडपतगेन भू नमः ॐ षट्कोणपतगेन भो नमः ॐ षड्गोशपतगेन नमो नमः ॐ नवनिधिपतये नमो नमः ॐ शुभनिधिपतये नमो नमः ॐ नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नडशिवपतगेन नमो नमः ॐ षडाक्षरपतगेन नमो नमः ॐ कविराजपतगेन नमो नमः ॐ तबराजपतगेन नमो नमः ॐ इगपरपतगेन नमो नमः पोगळ्मुनिपतगे नमो नमः ॐ जय जयपतगे नमो नमः ॐ नयनयपतगेनमो नमः ॐ मञ्चुळपदगेनमो नमः ॐ कुञ्जरीपदगेनमो नमः ॐ मल्लीपथगेन नमो नमः ॐ मल्लपतये नमो नमः ॐ अस्त्रपतये नमो नमः ॐ शस्त्रपतगेन नमो नमः ॐ षष्ठिपदगेन नमो नमः ॐ इष्टिपतये नमो नमः ॐ अभेदपतयेन नमो नमः ॐ शुभोदपतये नमो नमः ॐ व्यूहपतये नमो नमः ॐ मयूरपतये नमो नमः ॐ भूधपतगे नमो नमः ॐ वेदपतगे नमो नमः ॐ पुराणपदगेन नमो नमः ॐ नमो नमः ॐ भक्तपथगेन नमो नमः पतये नमो नमः ॐ अकारपतगे नमो नमः ॐ उकारपतगे नमो नमः ॐ मकारपतगे नमो नमः ॐ विकाशपतये नमो नमः ॐ आदिपतये नमो नमः ॐ ुदिपतगे नमो नमः ॐ अमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः ॐ कुमारपतगे नमो नमः யவனியாகி அரியுணா பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி எண்டிசை திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிரச் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியா கையிலை செல்வன் அணினத்தி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் நுதனை காக்க சோதியான் தணிகை ஏசன் குருசிலா விழியை காக்க நாதனால் காத்திகேயன் நாசியை நயந்து காக்க இருசிவிகளையும் செவ்வேள் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதுனர் குமரன் காக்க துரிசரு கதுப்ப யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாவுலேயன் எனது கந்தரத்தை காக்க ஹேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புரிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன் கை தன்னை உமையில காக்க தருக நேரிடவே தலத்தை மாமுருகன் காக்க புரங்கையை எயிலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க ஊனிரை வயிற்றை மஞ்சை யூர்தியோன் காக்க வம்புத்தோணி மிர் சுரேசன் உந்திச் காக்க குய்யன் யங்கி எங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியைக் கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க வேலு வேலுக்கிறைவன்காக்க காக்க அஞ்சுகனமொரி ரெண்டு மரன் மகன் காக்க காக்க பிஞ்சிடு கேயன் விளரடித் தொடையை காக்க செஞ்சரணேச ஆசாந்தி மிருமுன் தொடையைக் காக்க ஏரகத்தேவனென்றாள் இருமுழங்காலும் காக்க சீருடைக் கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடிரண்டு நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பத்து வீரலும் காக்க பையுரு பழனிநாத பரநகன் காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமலஷண் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்தத்தொடுவர் ஒருவர் ஒரு பூதப் பிரேதம் பலிகுளிராக்கதப்பே பலகணத்தேவையானாலும் கிழிகொலையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிபற சீட்டியாதே பாங்குடைய ஆயுதங்கள் பகைவரன் யோச்சின் தீங்கு செய்யாமல் திருக்கை திருக்கைவேல் காக்க காக்க அவ்வியமுணரூ அசடர் பேயரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் தினமுடன் நினைவக் கட்டத் தவ்வியே வருவாராயிற் சராசரமெலாம் புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாந்தை சிங்கன் கரடி நாய் புலிமாயானை குடிய கோணாய்க் குரங்கு கோலமாற்றன் சம்பு நடையுடை எதனாலேனும் நானிடற் பட்டிடாமற் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞானவேல் காக்க வன்புள் சிகரிதேன் நண்டு காலி செய்ய நேரால நேராலப்பள்ளி நகமுடையோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் கோரோதிலாதைவே காக்க சலத்திலு வன் மீ நேரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் எழுந்து துயர் கரக்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாதவ் வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வே காக்க மலியம் பரியன் கைவேன நவகிரக கோல் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையா சூலையாத்ராண ரோகம் திமிர்கடல் வாதன் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையனுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க தமருகத் தடிபோனைக்கும் தலையிடி கணண்ட மாலை குமுருவிருதி குன்மங்குடல் வலி ஈடை காசம் நிமிரொடாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவன் முளை தீமந்தம் சணத்திலே கொல்லும் ஜன்னி சாலமெந்தரையும் இந்த பிணிக்குலமெனையாளாமற் பெரும் சக்தி வடிவே காக்க தவனம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச் சூடிலை புடற்று வைக்கல் அவதிசை பேதிசீ நோய் அண்டவாதங்கள் சூனை எவையும் என்னிடாமல் எம்பிரான் திணிவே காக்க நமை பொறு கிரந்தி வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாகுவற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பலிப்போடெழுகுடைப் பகந்தராதி இமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனியமபடர்வரிலும் என்னை இத்தாரகாரி ஓம் ஐம் ரீம் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரி செய்யோர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வே காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன் முன் காக்க அகரமே முதலா மீரா அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாறுமானோன் தன் கைவேல் நடுவே காக்க சிகரமின்வ மூலி திகழைவேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோம் இகளுடை கரவேல் காக்க லகரமே போர்க்காணிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்குகரி மருகன் செய்வேல் நிகழனை நிறுதிக்கு நிலைபெற காக்க மேற்கை இகலையில் காக்க வாயுவினி குகன் கதிர்வேல் காக்க வடதிகை தன்னீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடைய சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான் நவிழ்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்க ஏற்றூங்கு ஞான்று விரிதுளை துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை முத்தையனார் கைவேல் வளந்து நல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழன் சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபக்தி ஏறிடு வயோதிகத்தி வளர முகத்தி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒலியிடு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க செளி நடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகை கிரைமும் நிராவிற் காக்க கிரளுடை சூற்பகை தே திகழ் பின் நிராவிற் காக்க நரபுசேத்தாட்சிலம்பன் நடுநிசி தண்ணில் காக்க மறைதொழு புழக நெங்கோன் மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோடு இனக்கிடும் செட்டி காக்க தனிமையற் கூட்டன் தன்னிற் சரவண பவனார் காக்க நனியன பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே மகர புரள உரக உரகண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே வளரழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவான் சிகரவரை மறைமறுகு நுழைய மகளிர் செழு செனல்களோடு தரளமிடுவே செக சிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உதவி திடரடைய நுகரும் வடிவேல் தகரமிரு கமதமென மணமறுவு கடகலுழி தரு கவுளும் ஒரு தழிசேவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவனமர குயிலும் குகரமலை மடமயிலும் என இருவர் புரியும் முருகன் குமரனரு முகனெதிரும் விருது நிஷிசரணிகள் குலைய விடு கொடிய வேலே வெங்காள வெங்காள கண்டர் சூலமும் திருமாயன் வெற்றி பெரு சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயனக் கருதியே சங்கிராம தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியாண்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன கன்னி நாரணி குமரி திரைப்புரை பயிரவியமலை கௌரி காமாட்சி செய்வ சிங்காரியாமலை பவானி கார்த்திகை கொற்றி திரையம்பகி அளித்த செல்வ முகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிருக்கை வேலே வேதாள பூதமுடு வேதாள பூதமுடு காளி காலாத்திரிகளும் வெகுழுருபசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடக்கிரியலா அலைய நடமிடுநெடுந்தான் நெடுந்தானவர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேதார் மலச்சுனை பழனி மலை மலை தனிப்பரங்குன்றேரகம் தனி கந்தூரிடைக் கழியாவினங் குடித்தடங்கடலிலங்கையதனில் போதாற்திற்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தமுருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கை வேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே அலைக்கடல்களு சுழல அவுணருயிரும் சுழல அகிலதலமுன் சுழலவே மண்டல சத கோடி மதியுதிர மான பிரங்கியணியும் மணி ஒலியெனிறகல தலமு மருள சிரம வகை வகை சுழலும் வேல் தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கனுடனும் பகடுதன் புறம் பருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் வன் குரவர் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாயணரு கமரரு கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி நீது அரிய தவ முனிவரு கிந்து முற்றா மூலமாம்பினை வெம்பகையினை முடித்தின் மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமழித்தெந்த மூதண்டமும் புகழுவே ஏலமா யானையின் கோடதில் சொறிமுத்து முத்தும் இனி மான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமா மரமுதற் படைத்திடும் எயினர் தருவனிதை மகிழ்நடம் புரி சமர முருகனரு முகங்குகன் சரவணக்குமரன் வேலே சரவணக்குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் சுடர்வூசல் பாடலினுடாடலினெல்லாம் பழந்தெவ்வர்கட்கம் துணிந்திந்திரற்கரசு பாலித்த திரள் புகழ்ந்தே சந்தாரு நான் மலர் குழலரம் பெயர்களும் சசிமங்கையனைய தாமும் தன்னை அன்பொடுபாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல் மந்தாகி நித்தரங்கச் சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசிகன் கிஞ்சு கட்சி காலங்கார வாரண கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்கடம் புஞ்சச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள தொடு தணியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி மேவினா அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை உடலை கண்டம் பட பொருது காலனும் குலை கடிய கொலை புரியுமது செ கனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவே தண்டந்தனுத்திகிரி சங்கட்குகுங் கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழல் விழி கொடுவரி பருவுடற்பளை தமணிய சுடிகையின் மே வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் வருடவே மதுமலக் கண் துயில் முகுந்தன் மருகன் புகன் வாகை திருக்கை வேலே வாகை திருக்கை வேலே மாமுதல் தடிந்து மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் நவர் மார்பிடம் வழி கண்டு கமல சிறையிட்டு மகவான் தனி சிறை விடுத்து ஓம் அவருடி தலைவர் ஆசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுளவுதனில்

செம்பொல் திருக்கை வேலே வேலே தேடுதற்கு அரிதான தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரணையமுதம்பாய்குள் செய்யமளித்தருளெனக்கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் கடலும் நீயமை காக்க எனவும் நிபிட முடி நெடியகிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன உக்ர கொடியவுக்ரழல் விழிப்படுகொலை கடைய கட்சென்கரசினைத் தனியெடுத்தே சாடுமை புயலென பசுநீரட்சிகிரியில் தாய் திமித்துட நடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் ஷண்முகந்தன் கைவேலே ஷண்முகந்தன் கைவேலே வலாரியல

விலாச கலியாண கலை சேர பசுமேலை மேலை முலை மேவிய விலாசகலன் விலாழியினிலாழியகள் வானில விடு வேழம் இளைஞன் வேழம் இளைஞன் கைவேலே पेट्रिवेल मुर्हनकु हरू हरू